பேராசிரியர் அருணன், 1 மணி நேரம் 58 நிமிடம் எல்லாரும் பேசுறதையும் கேட்டுட்டு இருந்தீங்க. முதலில் மன்னிப்பு. அடுத்தது, இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து இருக்கிற இந்த இடமானது என்ன மாதிரியான ஒன்று?
பரவாயில்ல.
இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள்ல 2010 கட்சி தொடங்கி ஒரு 14 ஆண்டுகள் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அரசியல் ஏன் முரண்பட்ட விமர்சனங்களை வருது? இன்றைக்கு திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளிக்கு ஏன் அந்த கட்சி நகர்கிறது? திமுக அவர்களுடைய நேரடி எதிரியான அதிமுக, பாஜக இதை தாண்டி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மீதான விமர்சனங்களை வைப்பதற்கான காரணம், இரண்டு கட்சிகள் பார்த்து உங்க பார்வை.
இல்ல, இங்க எனக்கு முன்பு பேசிய வலதுசாரி ஆதரவாளர் எதிரொலி இருக்குது, கொஞ்சம் சரி பண்ண சொல்லுங்க.
சரி பண்ண சொல்றேன் பேராசிரியர்.
வலதுசாரி ஆதரவாளர் ரொம்ப நல்லா சொன்னாரு. பாஜகவும் சீமான் கட்சியும் ரொம்ப சிரமமா இருக்கு. ஒவ்வொரு சொல்லுமே எதிரொலிக்குது.
சவுண்ட் இன்ஜினியர் சரி பண்ணுவாங்க.
சரி சொல்றேன், பேசுறேன். அதாவது இங்க வலதுசாரி ஆதரவாளர் சொன்னாரு, பாஜகவின் நிலைப்பாடும் சீமான் கட்சியின் நிலைப்பாடும் ஒரே நேர்கோட்டில் நிற்கிறது அப்படிங்கிறத அவரு அங்கீகரிச்சார். சகோதரி, நீங்க கேட்டீங்க, ஆனா அவர் முன்பு பேசியதற்கும் இப்ப பேசுறதுக்கு ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கே அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அதற்கு அவர் ரொம்ப அழகா ஒரு விளக்கம் சொன்னார். இப்ப தாயா தெளிவாயிட்டு வர்றாங்க. ஆக அவங்களுக்கு பாவம் தெளிவு இப்பதான் வந்திருக்கு. இதற்கு முன்பெல்லாம் பாவம் குழம்பு போய் கிடந்தார்கள். பாஜக நிலைப்பாட்டுக்கு பெரியார் எதிர்ப்புக்கு வந்த பிறகுதான் அவர்களுக்கு தெளிவு பிறந்திருக்கிறது. ஆக இதுல இருந்து சீமான் கட்சியினுடைய இன்றைய நிலைப்பாட்டுக்கான காரணம் தெள்ளென விளங்குது. இதுக்கு மேல நான் ஆதாரம் சொல்லுவேன்.
தெளிவு வர்றது நல்லது தானே பேராசிரியர்? அருணனுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. தெளிவு வந்துச்சுன்னா நல்லது நடக்கும். அப்ப இவ்வளவு நாள் குழம்பி போய் பேசி கொண்டிருந்தார், இப்பதான் தெளிவாயிட்டாருன்னு அருணனும் நம்புகிறார். அப்ப அது நல்லது தானே அந்த கட்சிக்கு?
நான் சொல்லலைங்க, தெளிவு வந்துருச்சுன்னு பாஜக ஆதரவாளர் சொல்றாரு. அது தெளிவு இல்ல. இப்பதான் அவர் பிற்போக்கு நிலைப்பாட்டுக்கு போயிட்டார். ஏன்னா பாஜக என்பது பிற்போக்கு நிலைப்பாடு, சனாதன நிலைப்பாடு, பிராமணிய நிலைப்பாடு, சாதிய நிலைப்பாடு, ஆணாதிக்க நிலைப்பாடு, சமஸ்கிருத ஆதிக்க நிலைப்பாடு.
இதை எல்லாத்தையும் அவர் எங்க ஆதரிக்கிறார்?
அதுக்கு போயிட்டாரு சீமான். சொல்றேன், ஒவ்வொன்றுக்கு ஆதாரம் சொல்றேன். நீங்க பெரியார் எதிர்ப்புனாலும் இப்ப நான் சொன்னது எல்லாம் வருது. இப்ப நான் ஏன் இதெல்லாம் சொன்ன தெரியுமா? இதையெல்லாம் எதிர்த்தவர் பெரியார். இப்ப பெரியார் எதிர்த்தா என்ன அர்த்தம்? பாஜக ஆதரிக்கிற இதை பூராமே அவரும் வரிசை கட்டி ஆதரிக்கிறார் என்று அர்த்தம். அதனாலதான் இதாக மாட்டேங்குது, சரியாக மாட்டேங்குது. அதனாலதான் சகோதரி தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய டீம் பார்ட்னராக, எங்களுடைய கொள்கை கூட்டாளியாக சீமான் ஆகி போனார். இதை விட என்னங்க வாக்குமூலம் வேணும்? அடுத்து ஹெச் ராஜா, இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அந்த காலத்துல இருந்து பெரியார் எதிர்ப்பு. அவர் சொல்றாரு, இப்பதான் என்னுடைய நிலைப்பாட்டை அவர் பேசுகிறார். சீமானுக்கு என்ன உதவி வேண்டுமோ அவ்வளவும் செய்ய நாங்கள் தயார். இதுக்கு என்னங்க அர்த்தம்? இப்ப இங்கெல்லாம் கேட்டாங்கல்ல, பின்னாடி யார் இருக்கா, பின்னாடி யார் இருக்கான்னு. அதுல ஒண்ணு ரகசியமே இல்லை சகோதரி. பின்னாடி இருப்பது சங் பரிவாரம், சங்கிகள்.
இல்ல நீங்க அருணா, நீங்க சொல்றதற்கு அவங்க ரெண்டு பேரை சொல்ற அடிப்படையில இருந்து சொல்றீங்கன்னு நான் வாதத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாலும் கூட, இதுவரை கூட்டணிக்கான எந்த சமரசமும் செய்யாதவர் இப்பொழுது அப்படின்னா கூட்டணி மட்டும் வைத்திருந்திருக்கலாம் இல்லையா?
அவங்களுடைய
கொள்கைக்கு இவ்வளவு முரணுக்கு அவர் மாறி இருக்க தேவையில்லை இல்லையா?
ஹலோ ஹலோ
அப்ப அதற்கான காரணம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதிமுகவே
சொல்லுங்க சொல்லுங்க.
திராவிடத்தை கொள்கையிலிருந்து மாறல, நாங்க கொள்கை வேறு கூட்டணி வேறாதான் கூட்டணி வச்சுக்கிறோம்னு அவங்க சொன்னாங்க பாஜகவோடு. திமுகவும் கடந்த காலங்கள்ல அப்படி சொல்லியிருக்கு. இவர் இதுவரை கூட்டணியே வைத்துக் கொள்ளல, நான் கொள்கை சமரசமின்றி இருக்கிறேன்னு தான் ஒவ்வொரு தேர்தலையும் சந்தித்தார். அப்ப இப்ப கூட்டணியையும் தாண்டி கொள்கையே சமரசம் பண்ணிக்கிறாருங்கிற புள்ளிக்கு நீங்க போறீங்களே, அதுக்கு அது எப்படியான ஒன்றா பார்க்கிறது?
அதுதான் இதுதான் ரொம்ப மோசம். அதாவது தேர்தல் கூட்டணி அப்ப சொல்லுவாங்க, அது தேர்தல் கூட்டணி தான், நான் கொள்கையில் சமரசம் செய்து கொள்வதில்லை. இப்ப கூட அதிமுக சொல்லும் நீங்க சொன்னது போல. ஆனா இவர் தேர்தல் கூட்டணி இல்ல, ஆனா கொள்கை கூட்டணி. அதை விட மோசம். ஏங்க இப்ப நீங்க பல இதை சொன்னீங்க. திமுக நண்பர் ராஜீவ் காந்தி ஒரு ஆதாரத்தை அவருடைய வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டிருக்காராம் திரு சீமான். என்னன்னா, இந்தி திணிப்பை விட மோசம், சமஸ்கிருத திணிப்பை விட மோசம் பெரியார் திணிப்புன்னு போட்டிருக்காராம்ல. இப்ப இங்க ரெண்டு ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவர் ஆதாரத்தை காமிச்சிருக்காரு. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, என்னங்க ஆதாரம், எதை வச்சு சொல்றீங்க? அவரே ஆதாரம். நமக்கு ரொம்ப வசதி என்னன்னா, சீமான் ஐயா தான் ஆதாரம். அவருடைய இந்த தலைகீழ் மாற்றத்துக்கு இவ்வளவு தூரம் இப்ப அவர் செந்தில் வேலு ஆதாரம் காமிச்சாரு. பிரபாகரன் பெரியாரை பத்தி என்ன சொன்னாரு, அண்ணாவை பத்தி என்ன சொன்னாருன்னு சீமான் சொன்னது. இப்ப என்ன சொல்றாரு? பெரியார் ஒழிப்பையா. அதை விட இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலாமாங்க? ஐயா பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, நான் ஏற்கல, அது வாதிடலாம், அது அவருடைய உரிமை. பெரியாரே ஒரு மண்ணுன்னா எவ்வளவு மோசமான வார்த்தை, எவ்வளவு இழிவான வார்த்தை. இந்த விவகாரம் எல்லாம் எதுல ஆரம்பிச்சிச்சு? இந்த பத்திரிகையாளர் சொன்னாரு, எல்லாம் எதிர்வினைதான் ஐயா. எங்க முத முத இந்த விவகாரத்தை இப்ப ஆரம்பிச்சது என்ன, யாரு? இவர் அல்லவா? பெரியார் பேசாத ஒரு பேச்சு. பெரியாரை விமர்சனம் பண்ணலாங்க, பெரியாரே அதை ஏற்றுக்கொள்வார்.
ஆனால் இவர் செய்தது விமர்சனம் அல்ல சகோதரி, பக்க அவதூறு. அவர் பெண்ணுரிமை போராளி என்கிற உண்மையை சிதைக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் அவர் பேசாத ஒரு பேச்சை சொல்லி அவரை இழிவுபடுத்தினார். அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா இது வரைக்கும் சொல்லல. அப்புறம் ஆதாரம் கேட்டா இப்படி இழிவுபடுத்தினா அவர் வீட்டை முற்றுகை என்கிற முறையில் அது ஒரு அறவழி போராட்டம் தானே, அது நடத்தக்கூடாதா? அது அப்படியா நடத்தலாம்? அங்க ஒருத்தர் பத்திரிக்கையாளர் பாவம் கடந்து இது பண்றாரு, எங்க அவர் வீட்டுக்கு போலாமாங்க, முற்றுகை எல்லாம் எங்க? இந்த மாதிரி ஒரு தலைவரை பத்தி எந்த ஆதாரமும் இல்லாம இன்றைய ஒரு அரசியல் தலைவர் இப்படி பேசுவாரு. அவங்க பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் சும்மா இருப்பாங்க. சும்மா இருந்தா என்ன சொல்லுவீங்க? பாரியா பாரியா சும்மா இருக்காங்க, அப்ப நான் பேசுறது சரிதாயான்னா நீங்க சொல்ல மாட்டீங்களாங்க?
நடப்பு அரசியல்ல நடக்கிற இந்த பிரச்சனைகள், சர்ச்சைகள், சம்பவங்கள்ல இருந்து வந்து ஒரு மடைமாற்றம் செய்ய தான் திமுக இதை செய்கிறது அப்படின்னு ரஞ்சித் ஒரு வாதத்தை வைத்தார். அதை அருணன் எப்படி பார்க்கிறார்? அதற்காக தான் அவர் சீமானை இன்னைக்கு பேசுறாங்க, விஜய பேசக்கூடாதுங்கிறக்காக சீமானை பேசுறாங்கன்றார்.
ஏங்க திமுக இதை மடைமாற்றத்துக்கு பயன்படுத்திக்கிறதுன்னா ஏங்க சீமான் தினசரி அதே பேசிட்டு இருக்காரு. எடுத்த உடனே என்ன பேசினாரு? ஒரு அவதூறு, பெண்களை பற்றி பெரியார், தந்தை பெரியார் பேசாத ஒரு பேச்சை இன்னைக்கு வரைக்கும் ஆதாரம் கொடுக்கல. அதற்கு பிறகு என்ன சொன்னாரு? மிக மிக இன்னொரு மோசமான பேச்சு, நாங்கள் பெரிய புராணம் பாடினால் உங்களுக்கு பிடிக்காது, அதுபோல நீங்கள் பெரியார் புராணம் பாடினால் எங்களுக்கு பிடிக்காது. பெரிய புராணத்தையும் பெரியாருடைய புகழையும் சமப்படுத்தி பார்க்கிறாங்க. பெரிய புராணம் படிச்சிருக்காரா இல்லையான்னு அவ்வளவு பேரும் நந்தனை தீ வச்சு எரிச்சதை அது நியாயம் என்பது போல பாடிக்கொண்டிருக்கிறது பெரிய புராணம். சமண துறவிகள் கழுவேற்றப்பட்டார்கள், இவ்வளவு இருக்கு பெரிய புராணம். அதை பாராட்டி பேசுறாரு. இதுவா தமிழ் தேசியம்? அடுத்து இப்ப நான் சொன்னேன் பாருங்க, மண்ணுன்னு.
தமிழ் தேசியத்திற்கு வந்தாலே ஆரியம் திராவிடம் எதிர்க்கத்தான் வேணும், அங்கதான் கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படின்னாரே பிரபாகரன்.
இதுதான், அதுக்கு தான் நான் வர்றேன். நீங்க முதல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன், அடிப்படையான சகோதரி, சீமான் அவர்களுடைய தமிழ் தேசியம் என்னன்னா அவர் இது வரைக்கும் ஒரு விளக்கம் அல்லது ஒரு இலக்கணம் அல்லது ஒரு வரையறை தந்திருக்காரா? நான் இன்னும் கூட சிம்பிளா கேட்கிறேன். அவர் பேசுகிற தமிழ் தேசியத்தில் ரெண்டு கூறுகள் இருக்கு. ஒண்ணு தமிழ் ஈழம், அது இலங்கையில செய்ய வேண்டியது, அவருடைய கருத்தோட்டத்துல சொல்றேன். அதுக்கு என்ன செஞ்சிருக்காரு? இப்ப அந்த விஷயம் நடந்து, அந்த கொடூரம் நடந்து அப்பாவி மக்கள் பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டு சிங்கள இராணுவத்தால் இன்றைக்கு 16 ஆண்டுகளுக்கு மேலாகி போச்சு. அதுல 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஒன்றியத்தில் ஆட்சியிலிருந்து மோடி அரசு, பாஜக அரசு, RSS அரசு, இந்த அரசை எதிர்த்து அங்க நீதி கிடைப்பதற்கு இவர் என்ன போராடினாரு?
மோடி அரசு எப்படி அங்க கொலாவிக்கிட்டு இருக்குது அந்த இலங்கை அரசோட, அதை இவர் தட்டி கேட்டாரா? இப்ப ஈழம்தான் எங்களுடைய இலக்கு என்றால் அதை
அவர் தட்டி கேட்கல, அவர்களுக்காக பேசவே இல்லைன்றீங்களா? பத்திரிகையாளர் சந்திப்புல பாஜக எதிர்ப்பையும் தானே கடந்த காலங்கள்ல முன் வச்சிருக்கிறாரு.
சகோதரி நீங்க கவனமா சொல்றீங்க, பாஜக எதிர்ப்பு தான். இப்ப நான் சொன்னேன் பாருங்க, இந்த மாதிரி மோடியை பத்தி பேசியிருக்காரா? ஐயா என்னுடைய கோரிக்கை இது இது ஈழ பிரச்சனைக்கு இதை ஒன்னாவது நீ செஞ்சு கொடுத்தியா? செய்யலைன்னா நான் விட மாட்டேன். ஒண்ணும் இல்ல, பாஜக காரங்க கூட கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லுவாங்க. நான் தான் திருப்பி கேட்பேன், நீ உங்க கையில தானே இருக்கு ஆட்சி, மீட்க வேண்டியதானே, ஏன் மீட்கல? கேட்டாரா? போராடினாரா? அப்ப இதுல என்ன தெளிவு இருக்கு? இப்ப அதான் இன்னும் நண்பர்கள்லாம் கேட்டாங்க, திமுக நண்பரு, என்னங்க ஈழ பிரச்சனைக்கு என்னையா பண்ணாரு? வெறுமனே அவ்வப்போது பேச்சு, வெறும் பாஜக எதிர்ப்பு. ரைட்டு. இந்தியாவில் தமிழ் தேசியத்துக்கு வர்றேன். இந்தியாவில் தமிழ் தேசியம், இவருடைய தமிழ் தேசியம் என்ன, இலக்கு என்ன? என்ன அவரு தமிழ்நாடு தனி நாடுன்னு கேட்கிறாரா? சுயநிர்ணய உரிமையுடன் இந்தியாவில இருப்போம்னு சொல்றாரா? இல்ல மாநில சுயாட்சி திமுக கேட்பது போல, கலைஞர் கேட்டது போல அதை கேட்கிறாரா? இதுல எது இந்தியாவுக்கான தமிழ் தேசியம்? தயவு செய்து அவர் சொன்னாரான்னு யோசிங்க. இது வரைக்கும் ஏதேனும் ஒரு தெளிவு இருக்கா? ரொம்ப சிம்பிளா இங்க ஒரு நண்பர் சொல்றாரு, ஆரியத்தை எதிர்ப்போம் திராவிடத்தை எதிர்ப்போம். உங்களுக்கு தெரியுமா சகோதரி, திராவிட இயக்கத்துக்காரங்களாவது மாநில சுயாட்சின்னு பேசுறாங்க. ஆனா இவங்க ஆரியம்னு சொல்றாங்களே, அதனுடைய பிரதிநிதியாகிய அந்த RSS, இந்த நாடு பல தேசிய இனங்களால் கட்டமைக்கப்பட்ட நாடு. இந்த நாட்டிலே மொழிவாரி மாநிலங்கள் உருவாயின. இதை ஏற்காத ஒரே அமைப்பு அன்று முதல் இன்று வரை RSS. அதனுடைய குருஜி கோல்வால்கர் எழுதியிருக்காரு, எதுக்கியா மாநிலங்கள், மாநில சட்டமன்றங்கள், அதுக்கு ஒரு முதலமைச்சர் தேர்தல் கூடாது.
இல்ல, அருணன் அதை எதிர்க்கிறார், அருணன் அதை எதிர்க்கிறார், கருத்தியல் சார்ந்த அதே கருத்தியல்ல இருக்கிறவங்க எல்லாம் அதை எதிர்க்கிறாங்க. அதை சீமானும் எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற புள்ளிக்கு வர்றீங்களா? அப்பதான் அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
ஏங்க சகோதரி, தமிழ் தேசியம்னா அதுக்கு நேர் எதிரி RSS, அதனுடைய ஒற்றையாட்சி முறைங்க. குருஜி கோல்வால்கர் RSS உடைய குரு தலைவர், இந்தியாவுக்கு தேவை ஒற்றையாட்சி முறைன்னு தான் எழுதி வச்சிருக்காரு. அவர் இந்த மாநிலங்களே ஏற்கல. எங்க தமிழ் தேசியம், இங்க பல தேசியங்களை கொண்ட நாடு இந்தியான்னு யாராவது பாஜக தலைவரை பேச சொல்லுங்க பார்ப்போம். அது மட்டுமல்ல, ஜம்மு காஷ்மீர்ங்கிற மாநிலம் ஒழிச்சு கட்டப்பட்டுச்சு யாருடைய ஆட்சியில?
இல்ல, அருணன்ட்ட நான் அதையே வாதமா வைக்கிறேன். இப்ப திமுக பேசிய போது பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்கிறது அப்படிங்கிறத இன்று வரை ஏதாவது ஒரு மாநில சுயாட்சி கோரிக்கைகள் வைக்கும் போதெல்லாம் பாஜக தரப்பிலிருந்து பேசக்கூடியவர்களோ பாஜகவினரோ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்குல்ல. ஆனால் தமிழ் தேசியத்தை முழுவதும் உள்வாங்கிய சீமானும் பாஜகவும் ஒன்றுன்னு சொல்றதை எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல, அதனாலதான் சொல்ல வர்றேன், திமுக பேசினா உடனே பிரிவினைவாதம். ஆனா சீமான் தமிழ் தேசியம் பேசினா ஏன் அதை பத்தி ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாங்க பாஜக? அதான் எனக்கு சந்தேகம் அதிகமா வருது.
அப்ப எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியும்னு நான் கேக்குறேன்.
நல்லா கேட்டீங்க. கொள்கை ரீதியா ஒன்னா இருக்காங்க, எப்படி ஒன்னா இருக்க முடியும்னா அப்படிதானே அர்த்தம். அவர் பேசிய தமிழ் தேசியம் திராவிட இயக்கத்துக்கு எதிராகத்தான், நமக்கு எதிராக இல்லை என்பதுல உங்களையும் என்னையும் விட சகோதரி பாஜக காரங்க தெளிவா இருக்காங்க. அதனாலதான் எச் ராஜா உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் செய்வேன். அதனாலதானே தமிழிசை சொல்றாங்க எங்களுடைய தீம் பார்ட்னர், கொள்கை கூட்டாளி. இப்படி ஒரு சர்டிபிகேட் கிடைக்குமா ஐயா சீமானுக்கு வேற எங்கேயாவது எந்த காலத்திலேயாவது? தயவு செஞ்சு இதெல்லாம் வந்து எந்த வகையிலும் நியாயம் இல்லைங்க. நீங்க உங்களுக்கு கொள்கையை பத்தி பேசுக இது இருக்குது. ஆனால் இங்க ஒரு நண்பர் சொல்றாரு பாருங்க, வந்து சீமான் தன்னுடைய கட்சியை வளர்க்கணும்னா வேற வழியே இல்லைங்க, பெரியாரை ஏத்துத்தாயே ஆகணும்.
இல்ல, ஈரோடு தேர்தல்ல திமுக நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்கிறாங்க. இப்ப அங்கு மேற்கு மண்டலத்துல இருக்கிற பாஜக வாக்குகளை பெறுவதற்காக பேசக்கூடிய இந்த பேச்சா இல்ல இதை எப்படி பார்க்கறீங்க? அது திமுக இந்தியா கூட்டணிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுல இருந்து அதை அணுகிறாரு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லைங்க, இப்ப பெரியாரை இவ்வளவு தூரம் நேரடியாக கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பழித்து பேசியது இப்பதான், நான் அதை ஒப்புக்கொண்டேன். ஆனா நீங்க கடந்த காலமா நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து பாஜகவை அப்படி ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி ஏத்துக்கிறாரு. ஆனால் சீமானுடைய பேச்சு அதனுடைய எதிர்ப்பு முனை முழுக்க திமுக எதிர்ப்பாத்தான் இருக்கும். நீங்க ரொம்ப கவனமா பாருங்க, நம்ம அதெல்லாம் தெளிவா இருக்கணும். ஆகவே வந்து இயல்பாக வந்து ஈரோட்லயே அந்த விவகாரம் வருது. இப்ப அடிஷனலா இதை சேர்த்துக்கிறாரு. ஆனால் தமிழ் தேசியம் என்றால் பிரதான எதிரி RSS, அதனுடைய ஒற்றையாட்சி முறை, பாஜக. இலங்கையில தமிழ் ஈழம் மலரும் என்பது உங்களுடைய இலக்கு என்றால் அதற்கு எதிரி மோடி அரசு. ஏங்க அதானிக்காக அங்க முறை ஏதோ வாங்கி தர்றாங்க, அது ஊழல்னு சொல்லி அந்த ஒப்பந்தம் ரத்தா இருக்கு. அந்த வேலையில பாத்துட்டு இருக்காரு மோடி இலங்கையில, கவனிச்சிங்களா? அப்ப யாரு எதிரி? பிரதான எதிரி தமிழ் தேசியத்துக்கு பிரதான எதிரி RSS, சங் பரிவார மோடி ஆட்சி.
பேசுவோம்,
அதை விட்டுவிட்டு பெரியார ஒழிப்பேன், பெரியார் தான் எதிரி என்பது இது வந்து தமிழ் தேசிய கொள்கைக்கு செய்கிற துரோகம்.
பேசலாம்.
மிக எளிமையா.